அலுவலக வேலையை முடித்துவிட்டு ஹெல்மெட்டை தலையில் கவிழ்த்தபடி தனது பேரழகை மறைத்தவளாய் சாதாரண பெண்ணை போல் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து சிட்டாக பாதையில் சென்றாள் ரஞ்சனா. தலையை மறைத்தாலும் அவளது உடலின் கட்டமைப்பு பருவ பெண் என்பதை உறுதி செய்ய வாலிபர்களின் வாகனங்கள் மலரை சுற்றும் வண்டுகளாய் அவளை வட்டமிட்டன. ஒவ்வொரு நாளும் வீட்டிலிருந்து அலுவலகம் செல்லும் போதும் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பும் போதும் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு திக் திக் என பயம் அவளது மனதை கவ்வியது. அம்மா, பேசாம லோன் போட்டு கார் வாங்கிடலான்னு பார்க்கிறேன். காரா? அது நிறுத்துறதற்கு இந்த வீட்டுல இடம் இருக்கா? உங்க அப்பாவுக்கு வந்த சம்பளத்தை வச்சு உன்னை படிக்க வைக்கத்தான் முடிஞ்சது. ஒரு பவுன் நகை கூட இன்னும் சேர்த்து வைக்கல. அதுவும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா ஏறிட்டே போறது. வயித்துல புளிய கரைக்குது. அவரும் தீராத நோயால இருந்த சொந்த வீட்டை வித்து ஆஸ்பத்திரி செலவு பண்ணிட்டு போய் சேர்ந்துட்டாரு. உனக்கு வேலை கிடைச்சதுனால நிம்மதியாச்சு. உனக்கு வர்ற சம்பளத்துக்கு மாசம் ஒரு பவுனு எடுத்தா கூட ரெண்டு வருஷத்துல இருபத்தி நாலாவது ஆயிடும். இருபத்தஞ்சு பவுனாவது போட்டாத்தான் நல்ல வரன், அதுவும் சொந்தமா வீடு வச்சிருக்கிற மாப்பிள்ளையாச்சும் கிடைப்பான். பேசிய தாயின் கண்களில் வந்த கண்ணீரை தனது கைகளால் துடைத்தாள். நகைய வாங்கி வீட்டுல பீரோல பூட்டி வச்சா என்ன காப்பாத்துமா? தங்க சிலை மாதிரி என்ன பெத்து வச்சுட்டு நகை நகைன்னு புலம்பாதே. இருபத்தஞ்சு பவுன் நகைக்கு ஆசைப்பட்டு இந்த ஐம்பது கிலோ தங்கத்தை தொலைச்சிடாதே. சொன்ன மகளை அப்போதுதான் முதலாக பார்ப்பது போல் ஆச்சரியமாக பார்த்தாள் ரஞ்சனாவின் தாய் நிர்மலா. சரி, காரே வாங்கிடு, இல்லைன்னா வாடகை அதிகமா போனாலும் பரவாயில்லைன்னு ஆபீஸ் பக்கத்திலே வீடு பார்த்துடு. அப்பனில்லாத பொண்ணு பாதுகாப்பில்லைன்னு தெரிஞ்சுண்டே பாவிக பா ஃபாலோ பண்றானுக போலிருக்குது. தன் விருப்பத்தை ஏற்றுக்கொண்ட தனது தாயை கட்டியணைத்து முத்தமிட்டாள். எதுக்காக காலி பசங்களுக்கு பயந்துட்டு கடன் வாங்கி கார் வாங்க போறதா சொல்றே? சொந்தக்காரங்க பக்கத்துல இருக்கிற உன்னோட அம்மா தினமும் கும்பிடுற மாரியம்மன் கோவில் பக்கத்துல இருக்கிற வீட்டை எதுக்கு மாத்த போறதா சொல்லறே? டியூட்டி ட்ரெஸ்லயே வீட்டுல இருந்து வா, வீட்டுக்கு போ, ஒருத்தனாவது உன் பின்னால வாரான்னு பார்த்துடுவோம். இன்ஸ்பெக்டர் சொன்ன யோசனை சப் இன்ஸ்பெக்டர் ரஞ்சனாவுக்கு சரி எனப்பட்டது.